அவனுக்கு இப்படி ஒரு குகை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. அவளுக்கும் அப்படித்தான். விளையாட்டுத்தனமாய் பேச ஆரம்பித்து இப்படி குகையில் சுண்ணாம்பு அடிப்பார்கள் என்று இருவருமே எதிர்பார்க்கவில்லை. இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்க விரும்புகிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஐஸ்வர்யா ஒரு அழகி என சொல்ல முடியாவிட்டாலும் பார்க்க சுமாராக இருப்பாள். வயது 23. மணமானவள். கணவன் முகேஷ் அருகில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பொறுப்பான அதிகாரியாக வேலை பார்த்து வருகிறான். மணமாகி 2 வருடம் ஆகி இருந்தது. சொந்தமாக ஒரு வீடு வாங்கிய பின்னரோ அல்லது வீடு கட்டி கொண்ட பின்னரோ தான் குகையில் வேலை செய்வது என்ற ஒரு முடிவோடு இருந்தனர். இந்த நிலையில் ஒரு காலி இடம் சற்று குறைந்த விலையில் கிடைக்கவே ஐஸ்வர்யாவின் பெயரிலேயே வாங்கினார்கள். அடுத்த 2 மாதத்திலேயே வீடு கட்ட முடிவு செய்து லோன் அப்ளை பண்ணினார்கள். அதே நேரம் வீடு கட்டவும் லோனுக்காக வங்கி வேலைகளை முடித்து கொடுக்கவும் ஒரு இன்ஜினியரை ஒப்பந்தம் செய்தார்கள். அந்த இன்ஜினியர் பெயர் கனகராஜ். அவரிடம் ஜூனியராக வேலை பார்க்கிறவன்தான் நமது கதையின் நாயகன், பெயர் ரகு. கதையின் நாயகி ஐஸ்வர்யா. நான் மிகவும் ஏழை குடும்பத்தில் இருந்து வளர்ந்து வந்தவன். எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. நான் நிறைய சினிமா படங்கள பார்த்து சுண்ணாம்பு அடித்து இருக்கேன். ஆனால் ஒரு தடவை கூட நான் தோட்ட வேலையை செய்தது இல்லை. என்னை பார்த்தால் யாரும் குகையில் சுண்ணாம்பு அடிக்க கூப்பிடுவதில்லை. அதனால் தான் நான் இந்த கான்ட்ராக்ட் வேலைகளை செய்து வருகிறேன். இங்கு ஏதாவது குகை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று. இன்ஜினியர் தலைமையில் சூப்பர்வைசர் ரகு மேற்பார்வையில் கட்டிட வேலைகள் ஆரம்பமாயின. முகேஷ் தினமும் வேலைக்கு போய் விடுவதால் தினமும் ஐஸ்வர்யா அங்கு போய் பில்டிங் வேலைகளை பார்த்து கொள்ள கணவன் சொன்னதால் ஐஸ்வர்யா தினமும் போய் வந்தாள். இரண்டொரு நாளிலேயே ரகு ஐஸ்வர்யாவுக்கு நிறைய கட்டிடம் சம்பந்தமான பல சந்தேகங்களை விளக்கியதில் அவனை அவளுக்கு ஏதோ பிடித்து போனது. தினமும் ஐஸ்வர்யா மதியம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு வருவாள். ரகுவும் பேச்சிலர் என்பதால் ஓட்டலில் போய் சாப்பிட்டு விட்டு வருவான். ஐஸ்வர்யாவின் வீட்டுக்கும் இடத்திற்கும் இடையே 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். 4-5 நாட்களுக்கு பிறகு ரகு தானும் அந்த வழியில் தான் போவதாக கூறி அவளை தன் பைக்கில் டிராப் செய்வதாக அழைத்தான். சிறிது யோசித்த அவன் பைக்கில் ஏறிக்கொண்டாள். பயணத்தின் அடுத்த கட்டமாக காலையில் மாலையில் என பைக் பயணம் வளர்ந்தது. ஐஸ்வர்யா மதியம் ரகு தன் பைக்கில் வீட்டிற்கு கொண்டு வந்து விடுவதாக தன் கணவனிடம் சொன்னதற்கு அவன் பெரிதாய் ஒன்றும் சொல்லவில்லை.
வீட்டு கட்டிட வேலைகளை பற்றி தான் விசாரித்தானே ஒழிய மற்ற விஷயங்களை பற்றி பெரிதாய் எதுவும் அவனுக்கு தோணவில்லை. இந்த நிலையில் இரண்டாவது வாரத்தில் ஒரு நாள் ஐஸ்வர்யாவை பேங்க் லோன் விஷயமாக கையெழுத்து போட பேங்கிற்கு ரகு அழைத்து போக வேண்டி வந்தது. ஐஸ்வர்யா வழக்கம் போல் உட்கார்ந்து கொள்ள ரகு வண்டியை செலுத்தினான். பகல் 11 மணியிருக்கும். ஐஸ்வர்யா வேலை செய்து கொண்டிருந்தவர்களை பக்கத்தில் சென்று பார்ப்பதற்காக சென்றாள். அதே நேரம் ரகு ஏதோ சப்தமிடுவது கேட்டது. ஆனால் ஐஸ்வர்யா என்னவென்று கேட்டு புரிந்து கொள்வதற்குள் அவள் மீது சேறு கலந்த நீர் வீசப்பட்டு விட்டது. அதன் பின்னர் தான் புரிந்தது, அந்த பக்கம் போகாதே என ரகு சத்தமிட்டிருக்கிறான் என்பது. ஐஸ்வர்யா தான் புரியாமல் சென்று விட்டாள். சாரிங்க, நான் இப்படி ஆகும்னு நினைக்கலே என நிசமாகவே அவளுக்காக வருத்தப்பட்டான். சரி என்று இருவரும் கிளம்பி வீட்டுக்கு சென்றார்கள். ரகு உட்காரு, டிவி பாரு, ஒரு 5 நிமிஷம் நான் டிரஸ் மாத்திட்டு வந்தர்றேன் என்று உள்ளே சென்று விட்டார். நானும் டிவி பார்த்து கொண்டு வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு இருந்தேன். அவளும் குளித்து விட்டு எனக்கு சாப்பாடு எடுத்து வந்து சாப்பிட சொன்னால் நான் எனக்கு சாப்பாடு வேண்டாம் என்றேன். டேய் ஒழுங்காக சாப்பிடு என்று சொன்ன. நானும் சரி என்று 3 தோசை மட்டும் சாப்பிட்டேன். அப்புறம் அவளோட குகை எனக்கு தெரிந்தது. அங்கு தோட்ட வேலை எல்லாம் செய்து இருந்தது. அவள் என் கிட்ட சரி எனக்கு குகையில் தோட்ட வேலை செய்து சுண்ணாம்பு அடிகிறைய என்று கேட்டாள். நான் சரி என்றேன். எனக்கு அவளுடைய குகையை காமிதாள். நானும் தோட்ட வேலையை செய்ய ஆரம்பித்தேன். சுண்ணாம்பு அடித்தேன். சரி என்று கிளம்பி நாங்க வீடு கட்டும் இடத்திற்கு சென்றோம். இப்படியே கொஞ்ச நாள் நாங்க வீடும் கட்டி முடித்தோம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குகையில் சுண்ணாம்பு அடிப்பது என்று இருந்தோம். ஒரு நாள் எனக்கு ஃபோன் வந்தது, அதாவது என்னுடைய கணவன் கீழே விழுந்து விட்டேன் என்று. நானும் அவங்க கூட போய் அவங்க கணவனை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ஹெல்ப் பண்ணி வந்தேன். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு என்னை அவங்க புருஷன் பார்க்கணும்னு வர சொல்லி இருந்தாங்க. நானும் சென்று அங்கே எனக்கு நிறைய பிரியாணி, சிக்கன் கட்லட் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. நானும் சாப்பிட்டு விட்டு நான் கிளம்புறேன் என்று சொன்னேன். இருங்க கிளம்பலாம் என்று அவங்க புருஷன் என் கிட்ட பேச ஆரம்பித்தார். இங்க பாருங்க, நான் என்ன சொல்ல வரேனா, என்னோட பொண்டாட்டி குகையில் நிறைய தோட்ட வேலை பார்க்கணும்னு. எனக்கு அடிபட்டு விட்டது, அதனால் நீங்க தான் குகையில் சுண்ணாம்பு அடிக்க வேண்டும் என்றங்க. தோட்ட வேலை செய்வது மிகவும் சிரமம் என்றேன். எனக்காக நீங்க இந்த உதவியை செய்யுங்க, உங்களுக்கு நான் நிறைய வீடு கட்டும் கான்ட்ராக்ட் வாங்கி தரேன் என்று சொன்னார். நான் சரி என்று சொன்னேன். அவங்க கிட்ட உன்னோட குகையில் இனி இவர்தான் சுண்ணாம்பு அடிப்பார் என்று சொன்னார். நானும் அன்று முழுவதும் தோட்ட வேலையை செய்தேன். குகையில் நிறைய சுண்ணாம்பு அடித்தேன். இப்படியே தினமும் நாங்க 3 பேரும் தோட்ட வேலையை செய்து வந்தோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்க.